ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 939வது நாமாவளி பரமோதாரா.
ப்ரகல்பா பரமோதாரா பராமோதாமனோமயீ.
மேலான அர்த்தம் பரம். உதாரம் அப்படின்னா தாராளம்னு அர்த்தம். அது என்ன மிகவும் தாராளமானவா அப்படின்னு சொன்னா அப்படின்னா அம்பாளுக்கு இயல்பாவே தாராளமான மனசு இருக்கே, அதை விட்டுட்டு பரமோதாரான்னு அதை வந்து சிறப்பா ஏன் சொல்லணும் அப்படின்னா, இந்த பரமோதாரா அப்படிங்கிறது எந்த விதமான வழிபாட்டு கஷ்டத்தையும் கொடுக்காதவ, அதுதான் பரமோதாரா. தாந்திரீக நெறியில இந்த அம்பாளை ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்கா இந்த பரமோதாராங்கிறவளை. இது ஒரு சமய நெறி. ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. இப்போ அர்ஜுனன் பாசுபதாஸ்திரம் வாங்கிறான் அப்படின்னு சொல்றோம். காட்டுல போய் வயறு எக்கி சாப்பிடாம காற்றை புசித்து சுடுகாட்டு சாம்பலை உடலிலே பூசிக்கொண்டு அரிய தவம் யாருமற்ற இடத்திலே கொடுமையான வனத்திலே அதெல்லாம் பண்ண முடியும் உங்களால? சரி, அதை விட்டுருவோம். கண்ணப்பன் வந்து அப்படியே கண்ணுல சுவாமிக்கு ரத்தம் வருது. தன்னோட கண்ணை எடுத்து அப்புற மகாவிஷ்ணு பூஜை பண்றார். 1000 தாமரையில ஒரு தாமரை குறையிறது. பூஜை பண்றது மகாவிஷ்ணு, பூஜிக்கப்படுறது சிவம். ஒரு தாமரை குறையிறது அப்படிங்கிற ஒரு படபடப்பு 1000 நாமாவளி இருக்கிறது ஒண்ணுதானே இருக்கட்டுமே அப்படின்னு நினைக்கல. மகாவிஷ்ணு ஒரு கருத்தை நமக்கு சொல்றார். சிவபூஜையில அவ்வளோ சிரத்த வேணும். அந்த நாமாவளியை சொல்லி முடிச்சு அடுத்த நாமாவளியை சொல்லி போடுறதுக்கு புஷ்பம் இல்லைன்னு கண்ணை எடுத்து சுவாமியினுடைய பாதத்துல சாத்துறார் அப்படின்னா அப்படி ஒரு சிரத்த வேணும். ஆனா நமக்கு வருமா?
அப்புறம் நம்மளாம் பூஜையே பண்ண முடியாது. ஜெபம்லாம் பண்ணி பெரிய அளவுக்குலாம் ஒன்றும் யோசிக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா அவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. அவ்வளவு தூரம் சத்தம் வருமா நமக்கு? ஒரு பொருள்ல ஒரு பூ குறைஞ்சதுன்னா கண்ணள்ளி சாத்தியிருக்காரு அப்படின்னா சரி, அப்ப கண்ணப்பன் மாதிரி பக்தி வருமா நமக்கு? ஒரு கண்ணை எடுத்து அப்புற அளவுக்கு நெல்லு கண்ணப்ப நெல்லு கண்ணப்ப நெல்லு கண்ணப்ப 3 தடவை சொன்னாராம் சாமி. இல்லைன்னா அவன் அந்த கண்ணையும் பெற்றிருப்பான். அவன் நடிக்கல, அவனுடைய அன்பு அப்படிப்பட்ட உண்மை. அந்த மாதிரி உண்மையான அன்பு இருக்கா? இல்ல மகாவிஷ்ணு மாதிரி அந்த ஸ்ரத்தை இருக்கா? இல்ல அர்ஜுனன் மாதிரி ஒரு இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணி நம்ம சாமி கும்பிட முடியுமா? என்னோட வாழ்க்கை மனைவி, மக்கள், வீடு, வாசல், அதோட என்னால ரொம்ப கஷ்டம் எல்லாம் பட முடியாது. டெய்லி கோயிலுக்கு போயிட்டு வர்றதே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நம்ம என்னைக்கு கோயிலுக்கு போறோம் அன்னைக்கு கூட்டம் வரும். ஒரு அவசரமா போறோம், உடனே சுவாமி தரிசனம் பண்ணிட்டு ஆத்துக்கு போக முடியாது, கூட்டமா இருக்கும். தடங்கள், வழிபாட்டுல தடங்கள். சாமிக்கு வந்து ஒரு சிவன் ராத்திரிக்கு மாத்திரம்தான் வந்து சுவாமிக்கு தாழம்பூ சாத்துறது. அன்னைக்கு பார்த்தா தாழம்பூ கிடைக்காது, ஏகப்பட்ட விலையா இருக்கும். வாங்கி சாத்துறதுக்கு பொருளாதாரம் போன என்ன பண்றது? சாமியை பிடிக்கும் யோசிச்சு போறோம். இதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த தேவதைகளின் அருளை பெறுவதற்கு நாம் அப்படிலாம் அந்த பக்குவப்பட வேண்டியதா இருக்கு. ஆனா அம்பால இந்த மாதிரி ரொம்ப சிரமம்லாம் பட வேண்டாம், ரொம்ப கஷ்டம்லாம் பட வேண்டாம். அம்பாள் வந்து அதனாலதான் அம்பாளுக்கு பரமோதாரான்னு பேர். பரமோதாரான்னு என்ன? எந்த விதமான கஷ்டமும் நமக்கு கொடுக்காத. ஒரு பூஜையா இருக்கட்டும், வழிபாடா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ரொம்ப அந்த அம்மாவுக்கே சுகர் இருக்கு, ஐயாவுக்கு சுகர் இருக்கு, அப்புறம் எப்படி பட்டினி இருப்பான்? அவன் போய் பட்டினி இருந்தா பலியெல்லாம் கொடுக்குறா. அவனுக்கு சின்ன பொருளை வாங்குறதுக்கே அவனால முடியல, அவன் எங்க பெரிய பொருளை வாங்கி பலி கொடுக்குறான்? இந்த மாதிரி பெரிய விஷயம். அப்போ எது நாம் செய்கிறோமோ அதை பிரார்த்தனையாக தான் ஏற்று அனுகிரகம் பண்ணக்கூடியவ அம்பாள். அதுதான் பரமோதாரான்னு சொல்றோம். தவம்னா சாதாரணமா செய்ய முடியாது நம்மளால. அப்போ எந்த ஒரு தடையாக இருந்தாலும், எந்த ஒரு பண்பு இன்மையாக இருந்தாலும், வல்லபம் ஒன்று அறியேன் சிறியேன் நின் பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனைன்னு சொன்னார். ஸ்ரீசக்கரம் பூஜை பண்றது என்ன, நவாவரண பூஜையே 4 மணி நேரம் ஆகும்.
அந்த மாதிரி ரொம்ப ஒரு விஷயம்லாம் இல்லை. அம்பாளுக்கு பரமோதாரா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இதை மாதிரி எதுவுமே இல்லை, உண்மையான மெய்யன்பு அம்மான்னு கூப்பிட்டா போதும். பெரிய லெவலுக்கெல்லாம் நம்ம வந்து சிந்திக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம குடும்பத்துல யாராவது ஒருத்தர் மாதிரி அம்பாளை நினைச்சுட்டா போதும். நம்ம குடும்பத்துல இப்ப நம்ம இருக்கோம், மனைவி இருக்கா, குழந்தைகள் இருக்கு, அப்பா அம்மா இருக்கா, அவ்வளவுதான். பெரிய வேற ஒன்றும் உறவெல்லாம் இல்லை. அந்த உறவுக்குள்ள யாராவது ஒருத்தர் அம்பாளா வந்துட்டா போதும், அப்படியே நம்ம கூட வந்துடுவா, நம்ம அனுகிரகம் பண்ணுவா. நம்ம அவளை சேர்த்துக்கணும், அதான் பிரச்சனை. இப்போ நம்ம அவளை மாத்திரம் சேர்த்துக்க மாட்டோம். கூட பிறந்தவா சண்டை போடுவா சில நேரங்கள்ல. உடன் பிறந்த பங்காளி சண்டை தான் காப்பியமாவே இருக்கு. நான் வேற எந்த நோக்கத்திலையும் சொல்லலை, பரமோதாராங்கிற நாமாவளியை புரிய வைக்கிறதுக்காக சொல்றேன். பக்கத்துல பக்கத்துல வாழ்ந்தாலும் பல முரண்பாடுகள் இருக்கு. அந்த முரண்பாடுகள் இருக்கிறதுனால இப்ப நம்ம பரமோதாரா அப்படிங்கிற நாமாவளி என்ன அப்படின்னா, அம்பாளுக்கு வந்து எந்த விதமான பூஜை பண்ணினாலும் தப்பு இருந்தாலும் தோத்திரம், நின் திருநாமங்கள் தோத்திரமேன்னார். சொல் அவமாயின்னு சொல்றாரு. சொல் அவம்ங்கிறது என்ன அப்படின்னா, கண்ணாமண்ணா திட்டுறது ஒருத்தர. சாமி இப்போ திட்டினா அனுகிரகம் பண்ணுவாரே, வாழ்த்தணுமோ இல்லையோ? அப்படி சொல் அவமாயினும் தப்பு தப்பா வேற அவளை பொருந்தாத சொல்லி திட்டுறது, அப்படி சொற்களை சொல்லி திட்டுறது. அப்படி திட்டினா கூட நின் திருநாமங்கள்னு நினைச்சுன்னு தோத்திரம் என்றார். அது தோத்திரமா அம்பாள் எடுத்துக்கிறார். நம்மளால என்ன முடியுமோ தானே முன் வந்து கருணை செய்வதனால் பரமோதாரா. நம்ம பூஜை பண்ணல, ஹோமம் பண்ணல, தியானம் பண்ணல, ஜபம் பண்ணல, பக்தி பண்ணல, கோயில்ல நித்திய அனுஷ்டானம் பண்ணல, தர்மாச்சாரம் எதுவுமே இல்லை, உடனே இதெல்லாம் பண்ண வேண்டாம்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. மகாபாவம் எல்லாம். இந்த நாமாவளி இந்த ஒரு விஷயத்த சொல்றதுக்காக சொல்றேன். இதெல்லாம் எதுவும் இல்லாமலேயே அம்பால கூப்பிட்டால் அந்த உள்ளன்பு நம்ம கூட இருக்காவ, நம்மளுடைய நலன் கருதுபவள், அவள் எப்பொழுதும் நம்மை விட்டு பிரிவதில்லை அப்படிங்கிற எண்ணம் வந்தாலே அனுகிரகம் பண்ணிடுவா அம்பாள். அதுக்கு உண்டான சூழலை உருவாக்கிடுவா. என்ன பொருள் இருக்கோ இப்ப அதுக்கப்புறம் ஒண்ணு ஒண்ணா உற்பத்தி பண்ணுவா. மகாயாக்கிரமாராத்தியாயனமானா மகாயாக்கிரமத்துக்கு உண்டான அனைத்து செல்வங்களையும் அவளே கொடுப்பா. அதுக்கப்புறம் அந்த பண்பு வாங்கிப்பா. ஒரு தாயார் வந்து குழந்தைய உருவாக்கி அது தப்பு தப்பா பேசினா கூட அது என் பையன் என்னமா இருக்கான் பாரு அப்படின்பா. அந்த பையன் பேர்ல இன்னும் சொல்ல போனா யாரு வந்து அம்மாவை மதிக்கலையோ, யாரு வந்து சிரத்தை இல்லையோ, யாருக்கு சாமர்த்தியம் இல்லையோ, அந்த புள்ள பேர்ல தான் அம்பாளுக்கு ஒரு தனி கண்ணு இருக்கு.
அம்மாவுக்கு. அதே ஒரு தாயை போன்றவள் அம்மா. தானாகவே முன்வந்த அனுகிரகம். இதுக்கெல்லாம் வியாக்கியானம் சொல்ல முடியுமா? எப்படி சொல்றது? இது வந்து ஒரு உள்ள உணர்வு. அந்த அந்த உணர்வு வந்தா தானா அந்த பண்பு நமக்குள்ள வந்துடும். ரொம்ப சிரத்தையெல்லாம் தேவையில்லை, அம்பாளுடைய கருணை இருக்கிறதுனால. அதனாலதான் பரமோதாரன். எந்த எதுவுமே செய்யாம உயர்ந்த ஒரு பதவியை நம்ம கொடுப்பா, எதுவுமே செய்யாம நாம வேண்டினது அனைத்தையும் தருவாள். அப்படிப்பட்ட ஒரு உதார குணம் படைத்தவள் உமையம்மை. அவளை தொடர்ந்து தியானம் பண்ணி நாம் வேண்டியதை விரும்பி பெறலாம். தாய் போல் கருதி தொழுங்கள், உங்கள் முன்னால் தேடாமலேகவே தைய வந்து அருள்வாள். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.